வாஸ்து, ஒரு வீட்டுக்கு வாஸ்துன்றது அவசியம்தான். அந்த அவசியம் வாஸ்துவை பற்றி நான் ஒரு வீடியோ நீங்கள் கேட்டிங்கன்னா, கமெண்ட்டில் கேட்டிங்கன்னா நான் அதையும் போடுறேன், எப்படி இருக்கணும். நிறைய பேர் வீட்டுக்கு என்ன பாடி முப்பதுக்கு நாற்பது அடி வை, கரெக்டாக உண்மைதானே? வீட்டுக்கு ஒரு ஆள், நான் சும்மா உதாரணம் சொன்னேன், முப்பதுக்கு நாற்பதுன்றது ஒரு உதாரண வார்த்தைகள் தான். இத்தனை அடிக்கு இத்தனை அடி வச்சால் ஓகே, வீடு இது நல்லாயிருக்கும், இத்தனை அடிக்கு இத்தனை அடி வச்சா அப்படி நல்லா இருக்கும்னு தானே எல்லாரும் சொல்லி அப்படி தானே வீடு கட்டுறோம். அதுதான் தவறுன்னு என் கருத்து. அது தப்பு. அடி கணக்கு இருக்குது, ஆனால் அது யாரும் புரிஞ்சிக்கலைங்கிறது என் கருத்து. நான் சொல்கிற திரும்ப சொல்ல என் கருத்து. நான் சொல்கிறேன், இந்த வாஸ்து சாஸ்திரங்கள்லாம் உருவாக்கப்பட்டது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி, சரியா? அடி கணக்கு எங்கே இருந்தது, எப்படி தெரியுமா வச்சாங்க? அது எஜமானருடைய பாத அடி தான் கணக்கு. எஜமானர் இப்போ வந்து ஒரு இடம் நீங்கள் வாங்குறீங்க, அந்த வீட்டுக்கு யார் பேரில் வாங்குறீங்க? உங்கள் பேரில் வாங்கினா ஒரு ஆணாக இருந்தால் நீங்கள் எஜமானர். உங்கள் மனைவி பேரில் அந்த இடத்த வாங்கினா உங்கள் மனைவி எஜமானர் ஆகிடுவாங்க. உங்கள் மனைவியோடைய பாத அடி தான் கணக்கு. பாத அடி, பாதம்னா கால்.